கூலி வேலை செஞ்சு கிடைச்ச சொல்ப வருமானத்தை குருவி சேர்த்த போல் சேர்த்து இந்திய நாட்டை வச்சு ஒரு இசை ஆல்பம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் போட்டிருந்தேன், இனிமையான இந்தியா அப்படின்னு. அந்த பாட்டு அன்னைக்கு அதில் எட்டு பாட்டு உண்டு, அதில் ஒரு பாட்டு பாடியிருந்தேன். இன்னைக்கு ரெண்டாவது பாட்டு பாடுறேன். அந்த பாட்டு நிறைய நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க ஃபஸ்ட்டு பாட்டு. ரெண்டாவது பாட்டு பாடுறேன். இதுக்கும் உங்களோட பேர் ஆதரவு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். பாடுறேன்.
இந்தியா நம் நாடு, இதை நீ தினமும் பாடு. காவி வெள்ளை பச்சை நம் கொடியின் வர்ணமடா. காவி சொல்லும் வீரம், வெள்ளை சொல்லும் அமைதி, பச்சை சொல்லும் செம்மை, அட இதுவே உண்மையடா. நடுவில் உள்ள சக்கரம்தான் தர்மம் சத்தியம் குறிக்குமே. கொடியும் உயர பறக்கும் போது உள்ளம் கொதிக்குமே. வந்தே மாதரம் என்றிடுவோம். இந்தியா நம் நாடு, இதை நீ தினமும் பாடு. காவி வெள்ளை பச்சை நம் கொடியின் வர்ணமடா. காலை சூரியன் தலையை நீட்டும் கன்னியாகுமரி இங்கே. காதலுக்காக தாஜ்மஹால் கட்டிய ஷாஜகான் வாழ்ந்தது இங்கே. தேசத்தின் தந்தை காந்தி பிறந்த போர் பந்தல் ஊர் இங்கே. உலக கிரிக்கெட் மாஸ்டர் சச்சின் விளையாடியதும் இங்கே. உலகின் பல மாமனிதர்கள் வாழ்ந்ததுண்டு இங்கே. உழைப்பால் மட்டும் உயர்வு என்று வாழும் மனிதர் எங்கே? இனியும் பல அறிஞர்கள் எல்லாம் பிறக்க போவதிங்கே. இந்தியாவை வல்லரசாக்க உழைத்திடு நீ எங்கே? வந்தே மாதரம் என்றிடுவோம். இந்தியா நம் நாடு, இதை நீ தினமும் பாடு. காவி வெள்ளை பச்சை நம் கொடியின் வர்ணமடா. உடலின் உறுப்பை தானம் செய்து உயர்வாய் வாழ்ந்திடுவோமே. கடலின் நீரை வெயிலில் காட்டி உப்பை விளைவிப்போமே. சமுதாயத்தில் மக்கள் அனைவரும் சமமாய் வாழ்ந்திடுவோமே. சக்கரம் போலே சுற்றும் பூமியில் சரித்திரம் படைத்திடுவோமே. இந்தியாவின் மக்கள் எவரும் ஒன்று என்போமே. வங்க கடலில் மீனை பிடித்து வணிகம் செய்திவோமே. கல்விதனை அனைவரும் கற்று அறிவை வளர்த்துவோமே. கண்ணீரின் துளிகளை கொண்டு வைரம் செய்வோமே.
இந்தியா நம் நாடு, இதை நீ தினமும் பாடு. காவி வெள்ளை பச்சை நம் கொடியின் வர்ணமடா. காவி சொல்லும் வீரம், வெள்ளை சொல்லும் அமைதி, பச்சை சொல்லும் செம்மை, அட இதுவே உண்மையடா. நடுவில் உள்ள சக்கரம்தான் தர்மம் சத்தியம் குறிக்குமே. கொடியும் உயர பறக்கும் போது உள்ளம் கொதிக்குமே. இந்தியா நம் நாடு, இதை நீ தினமும் பாடு. காவி வெள்ளை பச்சை நம் கொடியின் வர்ணமடா.
இது அந்த பாட்டு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆசை கனவோட போட்டேன் எட்டு பாட்டு. நான் மொத்தத்தில் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு ஹிட் ஆகலை, ஒன்றும் ஆகலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவ்வளோ பெரிய ஆன்லைன் இந்த மாதிரி ஒன்றும் நிறைய இல்லை. மக்கள்லாம் அந்த ஆன்லைன் அதிகமாக ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப ஒரு அந்த மாதிரி காலகட்டம். அதில் மிகப்பெரிய தோல்வி தான் கிடச்சி. இனி ஒரு ஏழு ஆறு பாட்டு இருக்குது. இப்போ ரெண்டு பாட்டு, ரெண்டாவது பாட்டு பாடிட்டேன். இனி ஆறு பாட்டு ஒவ்வொரு பாட்டாக பாடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்கள். ஒருவேளை யாராவது பார்த்துட்டாங்கன்னா, எனக்கு வாய்ப்பு தந்துட்டாங்கன்னா, டேய் இவன் ஒரு மாதிரி பாடுறான்டா, ஓரளவு பாடுறான், இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படி யாராவது தந்துட்டாங்கன்னா, ஒரு மியூசிக் டைரக்டராகவோ, ஒரு லிரிக்ஸ் ரைட்டராகவோ, ஒரு கவிஞராகவோ, ஒரு பாடகராகவோ ஏதாவது ஒன்று கிடச்சுன்னா, நானும் ஒரு இந்த வடிவேல் சொன்ன மாதிரி நானும் ரவுடி தான் மாதிரி நானும் ஒரு பாடகர் தான் சொல்லிட்டு போகலாம். ஓகே, நன்றி.